எப்போ பிறந்த நாள்? நேற்று. ரைட், நேற்று வர வேண்டி இருந்தது. சரி, திடீரென்று அவங்க எங்களுக்கு இது பண்ணதால வரையிலாம் போட்டது. ஸோ நீங்கள் ஒரு பிரபல டீச்சர் என்று கேள்விப்பட்ட நாங்கள் படிக்கல அதெல்லாம் இருந்தது. வெறும் என்ன மியூசிக் மியூசிக் தனி டீச்சர், சித்திரம் தனி டீச்சர், நடனம் தனி டீச்சர், அந்த மாதிரி இருந்தது. இப்போ இந்த கலைப்பீடம் என்கின்ற படிக்கிற மாணவர்களுக்கும் இப்போ உள்ள காலத்தில் இருக்கிற மாணவர்களுக்கும் ஒரு ஆசிரியராக நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? எங்களுடைய காணொலி மூலமாக நிறைய பேருக்கு போய் சேரும்.
உண்மையில் வந்து எங்கள் எந்த பாடத்தை பொறுத்தளவில் வந்து பிள்ளைகள் வந்து விரும்பி செய்திச்சு நம்ம சொல்லி சொன்னால் ஓயில் எல்லாமே எடுக்கலாம். அதே மாதிரி ஏஎல்லையும் வந்து அது கண்டினியூவாக படிச்சணும்னு சொல்லி சொன்னால் ஏஎல்லையும் வந்து நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து யூனிவர்சிட்டி போகக்கூடிய சான்ஸ் எல்லாமே இருக்குது.
ம் தாங்க. ஸோ ஹலோ, வணக்கம். நாங்கள் அஸ்னா சர்ப்ரைஸ்லேருந்து வந்திருக்கிறோம். ஸோ உங்களுக்கு பர்த்டே அன்றைக்கு அப்போ பிறந்த ஆசிரியர் தினமா எல்லாம் கலந்து. எப்போ பிறந்த நாள்? நேற்று. ரைட், நேற்று வர வேண்டி இருந்தது. சரி, திடீரென்று அவங்க எங்களுக்கு இது பண்ணதால வரையிலாம் போட்டது. ஸோ நாங்கள் இதை எப்போதும் இந்த நாள் இனிப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த சாக்லேட் கூடையும் அதோட ஒரு சில சிறிய அன்பளிப்பு பொருட்கள்லாம் தந்திருக்கணும். சோமா இருக்கிறீங்களா? ஸோ நீங்கள் பிரபல டீச்சர் என்று கேள்விப்பட்ட நாங்கள்.
ஓ ஆமிரா டீச்சர்,
தாமரை என்ன பேர்? தாமரா. தாமிரா. எங்கே படிப்பிக்கிறீங்க?
கச்சா வித்தியாலயம்.
கச்சாய். கச்சாய் மகா வித்தியாலயம். Okay okay. So என்ன படிப்பிக்கிறீங்க பாடம்?
நான் ட்ராமா தியேட்டர்,
ட்ராமா என்டர்டெயின்டா என்னென்ன க கலை
நாடகம் அரங்கேறும், அதுக்கு எல்லாம் மியூசிக் டான்ஸ் எல்லாம் வரும்.
எல்லாம் சகலது இந்த அரங்கேற்றங்கள் போன்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் பழக்கி எடுத்து பர்ஃபார்மன்ஸ்.
பர்ஃபார்மன்ஸோ
ஸோ நாங்கள் படிக்கல அதெல்லாம் இருந்தது. வெறும் என்ன மியூசிக் மியூசிக் தனி டீச்சர், சித்திரம் தனி டீச்சர், நடனம் தனி டீச்சர், அந்த மாதிரி இருந்தது. என்ன இப்போ எல்லாம் ஒரு ஆளாக சேர்ந்து
இல்லை மியூசிக் மாதிரி ஈஸ்தட்டிக்குள்ளே வருது. ஆனால் ட்ராமா வந்து அதுக்குள்ளே உண்டு ஒரு ஜுனிக்.
ஆ அதுக்குள்ளே உண்டு.
ஓ
ஆ ரைட் ரைட் ரைட். தெரியுமா உங்களுக்கு இந்த அன்பளிப்பு நான் தந்தேன்?
அன்றைக்கி என் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கும்.
ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கு என்ன? சரி, இதை பாருங்கள் என்ன இருக்குன்னு. அது அழகான ரெண்டு சாரி வந்து வந்திருக்கணும், ஸ்கூலுக்கு கட்டிட்டு போகிற மாதிரி. என்ன நல்லா இருக்கா?
ஓகே ஓகே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது செலெக்ஷன்? கலர் நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? இந்த கலர் ரெண்டு நான் தான் செலக்ட் பண்ணேன்.
ஆமாம் ஆமாம், ஓகே பிடிச்சிருக்கு. ஓகே, thank you.
நல்லா இருக்கா? Right. சரி, அதோட இதில் பத்தாயிரம் ரூபா பணமும் வந்து கொடுக்க சொல்லி வந்திருக்காங்க.
Thank you.
Right. So இதில் வந்து கேக் இருக்கு.
ஸ்டூடெண்டா ஸ்டூடெண்டா
ஆ சரி, யாராக இருக்குன்னு சொல்லுங்க. ஸ்டூடெண்ட்ஸாகவும் இருக்கலாம், டீச்சர்ஸாகவும் இருக்கலாம்.
ஸ்டூடெண்ட்ஸாக தான் இருக்கும்.
ஸ்டூடெண்ட்ஸாக தான் இருக்கும். ஸோ உங்களுடைய பாடசாலை மாணவர்கள்.
மாணவர்கள்
ஸோ பிரபல டீச்சர்னு சொன்னதால் அவங்களோட மகளா?
மகளா
மகள். ரைட். பாடசாலை மாணவர்கள் என்று சொன்னதால் நீங்கள் மாணவர்களாக இருக்கும்னு சொல்கிறீங்க நூறு வீதம். என்ன அப்படி மாணவர்களாக இருந்தால் என்ன செய்வீங்க இந்த இடத்துல?
அவர்களுக்கு பெரிய thanks. ஆனால் செய்த நினச்சி கவலையாக இருக்குது. சின்ன படிக்க சின்ன பிள்ளை
சின்ன படிகளை எத்தனை வயசு பிள்ளைகள் எல்லாம் படிப்பிக்கணும்?
ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு பிள்ளைகள் செய்திருப்பினோம்.
ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு பிள்ளைகள் செஞ்சிருப்பீங்க. என்ன அவையில் இந்த மாதிரி சாரிகள் இந்த மாதிரி காசெல்லாம் கலெக்ட் பண்ணுறது கிட்டத்தட்ட கொஞ்சம் நிறையவா இருக்கும்.
அப்போ இதான் நான் சொன்னேன். நான் இந்த முறை போன முறையும் வந்து எல்லாம் செய்து வந்தவே.
அப்படி செய்வேன்.
அப்போ பின்ன நான் இந்த முறை சொன்னேன்.
ஆனால் அவங்க தெரியல.
நான் அப்படியா
ஆமாம்.
ஆசிரியர்கள், உங்களோட சக ஆசிரியர்கள்
டீச்சர்ஸ் இருக்கணும் தான், ஆனால்
வரக்கூடிய அளவுக்கு இல்லை.
எப்படி சர்ப்ரைஸாக வரக்கூடிய அளவுக்கு இல்லை.
ஓ, டீச்சர்ஸ் மாதிரி பக்கமெல்லாம் படி நம்ம சரி வராது இந்த சர்ப்ரைஸில் வாரது அப்படி இப்படிலாம் என்ன சார். மகள் தந்துருக்காங்க, ஒரு மகளா அவங்களுக்கு?
வரும் அதான்
அவங்க தந்துருப்பாங்களா? நான் தானே காசு கொடுக்கணும் என்ன? எத்தனை வயசு தங்கச்சிக்கு?
அதை செய்துட்டுன்னு.
பதினேழு. செஞ்சுட்டு நம்ம நேற்று சர்ப்ரைஸ் தானே?
ஆ ம் இல்லை, தாங்களை சர்ப்ரைஸ்
சர்ப்ரைஸ் தான் வந்தா நேற்று. ஸோ தாங்களா சர்ப்ரைஸாக பண்ணாங்க. வேறு யார் இருக்கணும்? உங்கள் சகோதரங்களும் இங்கே இருக்கணும்.
அது இங்கே தான்.
சகோதரங்கள் யார்? எத்தனை பேர்?
நான் மூன்று பேர், என்னோட மூன்று பேர்.
மூன்று பேர் இருக்கணும். உங்களோட மூன்று பேர். ஸோ மூன்று பேர் சகோதரங்களை யாராவது சகோதரத்தின் பிள்ளைகள்
தற்சமயம்
தற்சமயம் இல்லை கேள்விப்பட்டேன் நான். ஒரு சில இஷ்யூ வந்து கேள்விப்பட்டேன், ஆக்சிடென்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதான் அப்போ நான் கேட்டேன் நேற்று, இப்படி அவங்க கொஞ்சம் ரீகவர் ஆகி வந்துட்டுனமா போய் கொடுக்கலாமா, கவலையில் இருப்பினமா தெரியாது, இல்லை இப்போ அவங்க ஹாஸ்பிட்டலில் அவங்க அம்மா வந்துட்டாங்க, மகள் இருக்காங்கன்னு சொல்லி டீட்டெயில்ஸ் எல்லாம் நாங்கள் எடுத்து போட்டு தான் வந்தோம் நாங்கள்.
ஹாஸ்பிட்டல். Okay okay
so அதனால் நாங்கள் இன்னும் ஃபன் மூட்டில் போக விரும்பல.
ஆ சரி சரி.
இல்லைன்னா நாங்கள் வேறு மாதிரி ஃபன்னெல்லாம் பண்ணி நல்ல மாதிரி கதைப்போம்.
ஆ
ஸோ எல்லாம் அவங்களுக்கும் சுகமாக வரும் எல்லாம் சரியா யோசிங்க. எங்களை கடவுள் இன்றைக்கு மாயவற்றை தீர்த்தம் வர.
ஓகே thank you.
ஸோ நாங்கள் சொன்னால் முருகன் சொன்ன மாதிரி எல்லாம் சுகமாக வரும், குணமாக வேணும்.
ஆமாம்
சரியா? ஒன்றும் யோசிக்காதீங்க.
ஓகே
அப்போ இதில் கேக் இருக்குது.
ஓகே.
அவ யாரா இருக்கும் நினைக்கிறீங்க?
ஸ்டூடெண்ட்ஸ் தான்.
ஸ்டூடெண்ட்ஸ் தான். சரி, அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் தானண்டா இப்போ இந்த கலைப்பீடம் என்கின்ற படிக்கிற மாணவர்களுக்கும் இப்போ உள்ள காலத்தில் இருக்கிற மாணவர்களுக்கும் ஒரு ஆசிரியராக நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? எங்களுடைய காணொலி மூலமாக நிறைய பேருக்கு போய் சேரும் படிக்கிற பிள்ளைகளுக்கு.
படிக்கிற பிள்ளைகள் வந்து தொடர்ந்தவை வந்து அந்த கலையில் வந்து மிகவும் ஈடுபாட்டோட அது வந்து நல்ல ஒரு இப்போ உண்மையில் வந்து எங்கள் எந்த பாடத்தை பொறுத்தளவில் வந்து பிள்ளைகள் வந்து விரும்பி செய்திச்சு நம்ம சொல்லி சொன்னால் ஓஎல் எல்லாமே எடுக்கலாம். அதே மாதிரி ஏஎல்ஐயும் வந்து அது கண்டினியூவாக படிச்சு நம்ம சொல்லி சொன்னால் ஏஎல்ஐயும் வந்து நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து யூனிவர்சிட்டி போகக்கூடிய சான்ஸ் எல்லாமே இருக்குது, செட் ஸ்கோர் எல்லாமே இருக்குது.
ம் தாங்க. ஸோ இப்போ நிறைய பேர் வந்து கலை சம் கலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நாட்டங்கள் குறைவு.
மற்ற
இப்போ எங்களோட ஜெனரேஷன் மாணவர்கள் எங்களுக்கு அடுத்த தலைமுறையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குடும்பமெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, கணிதம் படிக்கணும், டாக்டர் ஆகணுமன்றதுக்கான ச இதுவல் படிக்கணும், அந்த ஒரு ஒரு பாடங்கள் பயோ சயின்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குத்தானே.
ம் அப்படித்தான்.
கலையை வந்து கலைப்பீடத்தை படிப்பிக்கிறதுல வந்து பெற்றோர் வந்து ஊக்கம் இல்லாமல் இருக்கணும்.
ஆமாம்,
கலையை படித்து என்ன செய்ய போறீங்களன்ற ஒரு உதாரண கேள்விக்குறியோட வந்து அவையில் பிள்ளைகளை வந்து திணிச்சு கொண்டிருக்கணும். ஸோ அந்த அந்த மாதிரியான பெற்றோர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? கலையில் என்ன பிரயோசனம் இருக்குது, என்ன பெனிஃபிட் இருக்குது, அதை படித்தா என்னென்ன மாதிரி எல்லாம் போகலாம்?
அது வந்து இப்போ இப்போ இவ மேத்ஸ் சயின்ஸ் எடுத்தாலும் அது வந்து இப்போ ஃப்ரீ டைமோ இல்லை வந்து அவன் லெசர் டைமை இதாண்டு யூஸ் பண்ணி அது வந்து இந்த இதெல்லாம் கேட்டு இந்த கலைகளை செய்து கொண்டு வரைக்குள்ள வந்து அது சப்போர்ட்டாக தான் இருக்கும் அவைக்கு. அந்த தாங்கள் எடுக்கிற பாடத்துக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கும். அது வந்து அவைக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜாக இருக்காது.
ஓகே, ஸோ இது தனிப்பாடம் தானே, கலை பீடம்ன்ற தனிப்பாடம்.
ஓ ஓ
ஸோ இந்த கலை பீடத்தை படிக்கல இது இதன் மூலம் என்ன தொழில் வாய்ப்புகள், யூனிவர்சிட்டி போனால் இதனால ஃபியூச்சரில் என்ன தொழில் வாய்ப்புகள் இருக்குது?
ஓ கூட டீச்சிங் கிடைக்கும்.
டீச்சிங் கிடைக்கும். ஸோ கலை சம்மந்தப்பட்ட டீச்சிங்.
மற்ற ஓ டீச்சிங்கள் கிடைக்கும்.
ஓகே,
மற்ற ஆர்ட் அண்ட் டிசைன் அதுகள் எடுத்தால், இப்போ எந்த பாடம் தான் வந்துட்டா இசட்டிக்குள்ளே உண்டு ஆர்ட் அண்ட் டிசைனிங் அதுகள் எடுத்தால் அவன் வந்து வேறு வேறு துறைகளுக்குள்ளே போகலாம்.
ம் போகலாம். நிறைய இதான விஷயங்களுக்கெல்லாம் போய் செய்யலாமான்ட்டு டீச்சர் சொல்லியிருக்கிறார்.
ம், நிறைய விஷயங்கள்.
அதோட மாணவர்கள் வந்து நிறைய இப்போ திறமை சங்களை, நாங்கள் ஒரு பாடகன் நிறைய படிச்சுட்டு வரையில.
ஓகே.
ஸோ கேள்வி ஞானங்களில் பாடுறது, கேள்வி ஞானங்களில் கவிதை எழுதுறது எல்லாம் எங்கட அந்த படிப்பில்.
ம்
இப்போ சங்கீதம் தான் நான் படித்தேன். நான் இப்போ சங்கீதத்துக்குள்ள வந்து எனக்கு அந்த சரிகம பதனிசாவை தவிர ஆரோகணம் அவரோகணம் தவிர வேறு ஒன்றும் தெரியாது.
ம்
ஸோ நாங்களும் ஒரு இதாக சொல்கிறோம், இப்போ இதை படிச்சுட்டு வந்திருந்தா இன்னும் நாங்கள் நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கலாம், சப்போர்ட்டாக இருக்கும்.
ஓ, உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். ஓ
அந்த மாதிரி நிறைய இப்போ திறமை உள்ள இந்த கலைகளில் வந்து சாதிக்க துடிக்கிறாங்களாம் இந்த பாடத்தை எடுத்து படிக்கிறதுல கொஞ்சம் பிரயோசனமாக இருக்குமே என்ன?
ஓ ஆமாம்.
ரைட். வேறு எது மாணவர்களுக்கு சொல்ல இருக்கா?
இத்தனை இது செய்தது மிகப்பெரிய நன்றி என்று தான் சொல்கிறேன்.
ஆ, மாணவர்கள் செய்யலை, மாணவர்கள் செய்யலைன்ற இல்லை டீச்சர்.
ஏன்னா எனக்கு கவலையாக இருக்குது. அவள் இப்படி செய்தது கொஞ்சம் கவலையாக இருக்குது. ஏன்னா அவள் சின்ன படிக்கிற பிள்ளையாள்.
ம்
அப்போ நான் சொன்னேன், நீங்கள் படித்து வேலை செய்யக்குள்ள நான் ஓ ஓ இதாண்டா அது கெப்பியாக இருக்கும்.
ஆஹா, ஆசிரியர்களை வந்து பார்க்க சொல்லி. ரைட்.
இது வந்து இப்போ இன்னொரு ஆக்கள் இப்போ அம்மா அப்பாவில நாங்கள் தானே மற்ற எங்களுடைய ஸ்கூல் அடியை பொறுத்தளவில் பிள்ளைகள் எல்லாம் கொஞ்சம் இதான பிள்ளைகள் தானே.
ம்
அப்போ நான் சொன்னேன். நான் அப்போ போன நேற்று வந்தெல்லாம் சத்தம் போடாமல் இருந்துட்டேன். அப்போ இதால் தான் சத்தம் போடாமல் இருந்தேன்.
பார்த்தீங்களா தங்கச்சி, நான் இல்லையென்று சொல்கிறேன், அம்மா அவங்கள தான் சொல்லி கொண்டு இருக்கிறா. ஆனால் அவங்க செய்யலை. நீங்கள் கவலைப்படுவீங்கன்னு தெரிஞ்சுதான் மாணவர்கள் செய்யலை.
மாணவர்கள் தான் செய்ய.
அம்மா வணக்கம், நீங்களா செஞ்சீங்க சர்ப்ரைஸ்? அம்மாவா அவங்களோட நீங்களா செஞ்ச நீங்கள் இல்லையா?
ஆமாம்,
ரைட், அம்மாவும் இல்லை. உங்களுக்கு வேண்டப்பட்ட ஒருவர், உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான ஒருவர், உங்களோட துணைவர் எங்க இருக்கிறார்?
துணைவருங்க தான்.
இங்க எங்க இல்லை நிற்கிறாரா?
இல்லை,
அவர் செஞ்சிருக்க மாட்டாரா? சரி, துணைவரை போல வேண்டப்பட்ட ஒருவர்.
அப்படி இல்லை,
அப்படி இல்லை என்ன நீங்கள் இல்லைன்றீங்க. ஆனால் தந்து விட்டால் சொல்லிச்சு நீங்க ரொம்ப முக்கியமான நபராம் தாங்க எனக்கு.
அது ஸ்டூடெண்ட்ஸ் தான்.
ஸ்டூடெண்ட்ஸ் தானே, என்ன இது, நீங்கள் ஒரு முக்கியமான நபர், உங்களை ரொம்ப பிடிக்கும், நல்ல அன்பு பாசம் வச்சிருக்கிறாங்க, உண்மையா இருக்கிறீங்கள்,
என் ஒரு ஸ்டூடெண்ட் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் இருக்கிறா, அவள் கொழும்புல இருக்கிறா. ஆனால் தற்சமயம் அவளுக்கும் என்ற நிலப்பாடு தெரிகிறபடியாக அவள் செய்கிற அப்படி செய்ய மாட்டாள்.
செய்ய மாட்டா. ஆனா அவங்க சொன்ன இந்த இந்த அட்ரஸை கொடுத்துட்டு அவங்க சொன்ன ஒரே ஒரு அடையாளம், வீட்டுக்கு முன்னுக்கு ஒரு குளம் இருக்கு, குளத்துக்கு உள்ள வீட்டுக்கு முன்னாடி மஞ்சள் கலர் மரம் நிற்கிது,
ஆ,
ஒரு சாரி கட்டின போட்டோ உண்டு, மண்டபம் ஒன்றில் இருந்த போட்டோ ஒன்று அனுப்பின விழுவாதான் நான் சொல்லிட்டு. பார்த்தீங்களா ஸ்டூடெண்ட்ஸா? ரைட். பவான்றது யார்? லண்டன்ல யார் இருக்கணும்?
ஜேக்கலா ஜேக்கலா ஓமோ ஓமோ ஓ
லண்டன்ல யார் இருக்கணும்? ஜியக்கலாவா? உடுப்பிட்டி சாவச்சேரியில் இருக்கிறவங்க பார்த்தீங்களா? அவங்கள மறந்துட்டீங்க
அவள் ஃபோன் பண்ணி எல்லாம் கதைச்சு ஓகே இப்படி சொன்னவாடியா அவவா அவ சாரி வெரி சாரி சாரி.
சொன்னவாடியா? ரைட், அவங்க தான் இந்த அன்பளிப்புலாம் அவங்கள தந்து விட்டாங்க. ரைட், அவங்க இப்போ கவலைப்பட போறாங்க. தன்னை சொல்லி நீங்களாம் ஒரே ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாம்,
எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ். அவன் இப்போ இந்த முறை வந்து இனி இல்லை க்ளோஸ் ஆகிட்டா அவ க்ளோஸ் ஆ
நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டாம், பிடிக்குமா அவங்கள? ஸோ அப்படியெல்லாம் சொல்லிவிட நீங்கள் பார்த்தீங்களா ஸ்டூடெண்ட்ஸ் அதை சரி கவலைப்பட்ட அழிச்சு கொள்ளுங்க.
ஆ
அந்த டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க சொன்ன எல்லாத்தையும் டிலீட் பண்ணுறேன்னாங்களே.
சாரி சாரி.
சரியா? சந்தோஷமா? ரைட், அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சந்தோஷம்.
Thank you so much.
நன்றி. அவ்வளோதானா? ரைட், அவங்க ஃபோன் கால் பண்ணுங்க அவங்களுக்கு. தங்கச்சி அவங்களுக்கு கால் பண்ணுங்க. ஹலோ,
ஆ சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம்.
ரைட், உங்களுடைய நண்பருக்கு வந்து கொடுத்துட்டோம். ஆனால் அவங்க நண்பர்களை சொல்லவே இல்லை, ஸ்டூடெண்ட்ஸை தான் சொல்லி கொண்டு இருந்தாங்க கடைசி மட்டும்.
Amira.
Very sorry, very sorry Baba. நான் நேற்று நேற்று கதைச்சு மிஸ் பண்ணினபடியா நான் யோ- யோசிக்கிறேன்.
ஸோ என்ன சொல்ல விரும்புறீங்களா? யோசிக்கல என்ன? ரைட், என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களுடைய நண்பருக்கு?
ஹாப்பியா தாமிரா?
ஓம் ஓம் happy. Om thank you so much.
அவங்க சாரி கொடுக்க Okay ஆனாங்க, கேக் கொடுக்க ஓகே ஆனாங்க ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொன்னாங்க. இந்த காசு கொடுத்துன்றோன்னா அவங்களுக்கு ஒரு டவுட்டும் வந்தது, ஒரு வேளை ஏங்கியும் விட்டாங்க, என்னடா பிள்ளைகள் இப்படி செய்துவடா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டாங்க.
என்னடா அவ சொல்லி கொண்டிருந்த ஸ்டூடெண்ட்ஸ் இந்த முறை டீச்சர் சர்ப்ரைஸ் செய்யணும்.
ஆ.
நான் இப்போ கடைசி வரையும் நான் இப்போ இந்த சுச்சுவேஷனையும் சொல்லி அப்படி ஒன்றுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லி நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு வந்தேனா, அதால தான் நான் அவைய கூட எதிர்பார்த்தது.
சரியா? ரைட் ரைட் அக்கா நீங்க
அதுக்கு தெரியாதானே கனகாலம் காணையில.
ஓம் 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 ஓ
ரைட் ரைட் சந்தோஷமா? நீங்க சந்தோஷமா?
ம். ஓகே. ஓம் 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 thank you.
ரைட், நீங்கள் நீங்க ஹாப்பியா?
thank you so much, thank you so much. Om Baba.
Right sir,
Okay okay
Okay.
எங்க அம்மாவை காணல?
okay.
அம்மா எங்க பிள்ளை தங்கச்சி எங்க காணல?
அம்மா கேசி வாங்க. அம்மா
அம்மா வாங்க. சரி, இன்றைய நாள்ல உங்களோட மகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? நேற்று பிறந்த நாள், ஸோ ஒரு சிறந்த ஆசிரியர், ஒரு பிரபலமான ஆசிரியர், அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவள் தன் கடமையை வடிவாக தான் செய்து கொண்டிருக்கின்றா. அவள் மேலும் பிறகு பிள்ளைகளுக்கு நல்லா இதுகளை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்க? சந்தோஷம்.
சந்தோஷம்.
ரைட், மகள் இன்னும் முன்னேறி வரணும்னு சொல்லி வாழ்த்துக்களை சொல்றீங்களே என்ன?
ஆமாம்.
ரைட், நன்றி. ஸோ வேற சொல்ல இருக்கா?
இல்லை இல்லை.
Right, okay. So உங்க தங்கச்சியை காணல, மகள் ஓடி ஒளிச்சிட்டாங்க.
கேசி இங்கே வாங்க, இங்கே வாங்க.
வாங்கோ. நேற்று சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணீங்களா? வாங்க, இவங்க தான் அவங்களுடைய அக்காவா?
அவ அக்கா அக்கா.
ரைட், அக்கா எல்லாம் குணமடையும், யோசிக்காதீங்க, மகள்லாம் கூடிய சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுவா. சரியா? ரைட், சந்தோஷம். வாங்க அம்மா, ஏன் வைக்கப்படுறீங்க?
கேசி இங்கே வாங்க.
ரைட், வாழ்த்துலாம் சொன்னீங்களா நேற்று? ரைட், அப்போ இந்த கேக்கை மட்டுமா நாங்கள்? சரி, வாழ்த்து சொன்ன அம்மாக்களுக்கும் அவங்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க? வேற என்ன சொல்ல இருக்கா?
இல்லை, thank you thank you.
Thank you தானே என்ன? ரைட், அப்போ நான் கேக் வெட்டுவோமா? வெட்ட போறீங்களா?
நான் மகள் சுகமாய் வர விட்டோம்.
ரைட், அப்போ அவங்க இது சாப்பிடுங்க வெட்டி.
ஓகே வட்டிட்டு ஓகே நான் ஓகே ஃபோட்டோ.
ரைட் ரைட், சந்தோஷம். அப்போ நாங்கள் போயிட்டு வரோம் என்ன? ரைட், ஓகே அக்கா, நன்றி.